அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதக்கால். ஓம் விக்னேஸ்வராய போற்றி. ஓம் நவகிரக நாயகர்களே போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் விருந்தாளின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வீட்டுக்கு வராங்க. அந்த இருவரால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் பிரச்சனைகள் நடக்க போகுது, அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் கேட்குறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் 1 முதல் 4 பாதங்கள், பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் அடங்கிய நட்சத்திரங்களில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசிக்காரவங்க இயல்பாகவே ஆன்மீக பற்று அதிகமாக இருக்குங்க. தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அந்த காரியத்துக்கு அவங்க உதவி பண்ணணும், இவங்க வந்து எனக்கு வந்து உதவி பண்ணணும், அப்போ தான் அந்த காரியம் வெற்றி அடையும் அப்படின்னு யோசிக்காமல் எனக்கு தெய்வத்தோட துணை இருக்குது, நான் தெய்வத்தை முழுமையாக நம்புகிறேன் அப்படின்ற ஒரு அசைக்க முடியாத தெய்வ நம்பிக்கைன்றது உங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. மாதிரி சமூக அக்கறைன்றது உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். சமூகத்தில் ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அதை நீங்கள் பொறுத்து கொள்ளவே முடியாது. அதை வந்து எப்படியாவது தட்டி கேட்கணும், அந்த தவறுக்கு ஏற்ற தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு போராடக்கூட செய்வீங்க. நண்பர்கள் கூட்டம் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. நண்பர்கள்கிட்ட விரும்பி பழகக்கூடிய ஒரு நபராகத்தான் இருப்பீங்க. எப்பயுமே கூட்டமாக இருக்கும் ஒரு இடத்துல தான் உங்களால் இருக்க முடியும், தனிமையிலே இருக்க முடியாது. 4 பேர்கிட்டையாவது மனசு விட்டு பேசுனாதான் உங்களுக்கு அந்த நாளே முழுமை அடையிற மாதிரி இருக்கும். ஆன்மீக சிந்தனைகள் உங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. அதனால் அடிக்கடி கோயிலுக்கு சென்று வந்து இறைவனை வழிபாடு செய்கிறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடித்த விஷயமா இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய நல்ல பண்புகள் உங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. அந்த உதவி செய்கிற நபர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை தெரியாதவங்களோ, உங்களுக்கு ஏற்கனவே உதவி செஞ்சுருக்காங்களோ, இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஆதாயம் கூட அந்த நபர்கிட்ட எதிர்பார்க்காம உதவி செய்யக்கூடிய ஒரு பெரிய மனசு உள்ளவங்க தாங்க நீங்கள். மேலும் சமூகத்தில் யாருக்காவது உதவி தேவைப்படுது, பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, இல்லை நண்பர்கள், இல்லை குடும்பத்தினர், இப்படி சமூகத்தில் யாருக்கு உதவி தேவைப்பட்டாலுமே முதல் ஆளாக போய் அவங்களுக்கு தேவைப்பட்ட உதவியை உடனே செஞ்சு கொடுப்பீங்க. இப்படி எவ்வளோ உதவி செஞ்சு எவ்வளோ நல்லவங்களாக நீங்கள் இருந்தாலுமே உங்களை புரிஞ்சுக்கிறவங்க அப்படின்றவங்க ரொம்ப குறைவாகத்தான் இருப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு யாராவது அறிவுரை சொன்னால் அது உங்களுக்கு பிடிக்காது. உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதையே நீங்கள் செய்வீங்க. அது பல சமயம் உங்களுக்கு வெற்றியையே உண்டாக்கி கொடுக்குங்க.
இப்படி நியாயம், உண்மை, இரக்கம் அப்படின்ற ஒரு வாழ்க்கையை வாழ்கின்ற உங்களுக்கு எப்போ தான் நல்லது நடக்கும், என்னோடய பிரச்சனைகள் எப்போ தான் தீர்வுக்கு வரும், பிரச்சனைகள்லேருந்து நான் எப்போ தான் வெளிவர்றது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். சரி, இப்போ உள்ள கிரக நிலைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிநாதனான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான மீன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அது மாதிரி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. இதுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. இப்படி குருவும் சுக்கிரனும் இணைந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இணைந்து இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அதனால் என்னென்னலாம் அற்புதமான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்றத நம்ம முழுமையாக கும்பராசிக்குன்னு வீடியோ பதிவில் போட்டிருக்கோங்க. அதோட தலைப்பு பணப்பெட்டியோட ஒரு நபர் உங்கள் வீட்டு வாசலில் நிற்கிறாருன்ற தலைப்பில் நம்ம போட்டிருக்கோம். அதை போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சரி, 5ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறது நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அது மாதிரி 6ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதியுமான 5ஆம் அதிபதியுமான 8ஆம் அதிபதியுமான சூரியன் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிக்கிறாங்க. இப்போ ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் பகவான் கேதுவோடு இணைந்து உங்களுக்கு பல விதத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தார். எந்த விதம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது, கோவப்பட்டு கத்துறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி அசாதாரண பிரச்சனைகளை செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக்கிட்டு இருந்திருப்பாருங்க உங்கள் ராசியை பார்க்குறதுனால. ஆனால் இந்த பலன்கள் எல்லாமே வந்து குறைந்திடும். ஏன்னா செவ்வாய் பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 7ல் இருந்து 8ஆம் இடத்துல இப்போ பெயர்ச்சி ஆகிட்டாருங்க. 7ல் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளேயே புரிதல் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளுமே இருந்திருக்குங்க. அதனால அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சரியாயிடும். இப்போ 7ல் இருந்து 8ஆம் இடத்துல இப்போ செவ்வாய் பகவான் 29/7/2025 அன்று பெயர்ச்சி ஆயிட்டார். சரிங்களா? இப்போ ராகு கேது உங்கள் ராசியில் ராகு மற்றும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான சிம்மத்தில் கேது பகவான் இருக்காருங்க. என்ன இருந்தாலும் இப்போ செவ்வாய் பெயர்ச்சி 8ல் பெயர்ச்சி ஆகிருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படலைங்க. செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 10ஆம் அதிபதி இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகியிருக்காருங்க. 2 மற்றும் உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 8ஆம் இடம்ங்கிறது பாதிக்கப்பட்டு இருக்கிறது. பாவ கிரகங்களான சனி செவ்வாயோட தொடர்பில் இருக்கிறதுங்கிறது நல்ல விஷயமா பார்க்கப்படலை. சரி, என்ன விதமான பிரச்சனைகளை இது ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு முதல்ல வந்து குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. ஒன்று குடும்ப உறுப்பினர்கள் வந்து நீங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்காமல் சண்டை போடுவாங்க, இல்லை நீங்கள் அவங்கக்கிட்ட சண்டை போடுவீங்க. இந்த மாதிரி குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. அது மாதிரி பண வரவுமே குறையாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. நீங்கள் தொழில் பண்ணுறீங்கன்னா அதில் இருந்து லாபம், நீங்கள் எதிர்பார்த்த லாபம்ங்கிறது குறைவாகும். அது மாதிரி உத்தியோகம் பார்க்குறீங்க, இல்லைன்னா தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு பண வரவுன்றது கொஞ்சம் குறைவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னா நீங்கள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, எப்பயும் வருகின்ற சம்பளம், தொழில் பார்க்குறவங்களுக்கு எப்பயும் ஈட்டுகின்ற வருமானம்ங்கிறது உங்கள் கையில் வரும். இருந்தாலும் அது போக உங்களுக்கு செலவுகள்ன்றது அதிகமாக இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க.
வீட்டு செலவு, குடும்பத்துக்குன்னு செலவு பண்ணுவீங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு திடீர்னு யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகும், இல்லை படிப்பு செலவு, இல்லை ஏதோ ஒரு செலவு அப்படின்றத அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் வர காசு வந்து வாய்க்கும் கைக்குமே சரியாக போகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது மாதிரி நீங்கள் காசு பணம் சேர்த்து வைக்கணும், சொத்து சேர்த்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட காசு பணம் சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் போகுங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்குதுங்க. அதனால் காசு பணம்ங்கிறது இந்த 1.5 மாதம் கிட்டத்தட்ட செவ்வாய் பகவான் செப்டம்பர் 15ஆம் தேதி வரையுமே உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல தான் இருக்கார். அதனால் இந்த 1.5 மாத காலம் நீங்கள் காசு பணம் மேலே ரொம்பவுமே அக்கறையோடு நீங்கள் இருக்கணுங்க. பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்கள். தேவையில்லாத விஷயம், ஆடம்பர விஷயம், ஆடம்பர பொருட்கள் வாங்குகிற மூலம் அது மூலமாக தேவையில்லாமல் காசு பணம் விரயமாகிறது. நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து தொழில் ரீதியாகவோ இல்லை உத்தியோக ரீதியாகவோ வெளியூர் வெளி மாநிலத்துக்கு கூட நீங்கள் போகிற சூழல் ஏற்படும். அதனால தேவையில்லா காசு பணம் விரயமாகிறது. இந்த மாதிரி தேவையில்லாத காசு பணம் செலவாகிறத நீங்கள் கட்டுப்படுத்தணும். இந்த காலகட்டத்தில் அலைச்சல்ன்றது கண்டிப்பாக ஏற்படுங்க. அதுவும் தேவையில்லாத அலைச்சலாக இருக்குங்க. அலைச்சல்னால உங்களுக்கு ஒரு பைசா கூட பிரயோஜனம் இருக்காது. அந்த மாதிரி தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் சகோதரர் வழியிலையுமே பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. கூட பிறந்தவர்கள், அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி இவங்க கிட்டேயுமே பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் சகோதரர்களும் உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த காலகட்டம் நீங்கள் குடும்பம் சார்ந்த எந்த ஒரு பெரிய முடிவுகளுமே எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா நீங்கள் இந்த காலகட்டம் குடும்பம் சார்ந்து ஏதோ ஒரு முடிவுகள் நீங்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதுவும் நீங்கள் வந்து யோசிக்காமல் எடுப்பீங்க. முன் யோசனை இல்லாமல் அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் அதை நினைத்து வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு 1.5 மாதம் நீங்கள் காத்திருங்க. காத்திருந்து செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே அதாவது ஆகஸ்ட் மாதம் முடியட்டும். முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு குடும்பம் சார்ந்த எந்த ஒரு முடிவுகளுமே நீங்கள் எடுக்கலாம். குடும்பம்னா முக்கியமாக வந்து கணவன் மனைவிக்குள்ளே உள்ள ஏதாவது முடிவுகள்ங்க. ஒன்று கணவன் வந்து மனைவியை விட்டு பிரிந்து போய் ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இல்லை மனைவி வந்து புதுசாக வேலைக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி கணவன் மனைவி சார்ந்த முடிவுகள் எதுவுமே நீங்கள் ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே நீங்கள் எடுக்க வேண்டாம்ங்க. அது மாதிரி திருமணம் பார்க்கணுன்னு முடிவு பண்ணுறவங்க, குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு ஏதாவது முயற்சிகளில் இருந்தீங்கனாலுமே 1.5 மாதம் நீங்கள் காத்திருங்க. காத்திருந்துட்டு செப்டம்பர் மாதம் நீங்கள் 15ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் திருமணம் பார்க்கும் முயற்சிகளை எடுக்கிறது நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களோட பேச்சுவார்த்தைகளில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா தேவையில்லாத நீங்கள் வார்த்தைகளை பயன்படுத்தி அது மூலயமா உங்களுக்கு பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல்லையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க இந்த காலகட்டம். ஏன்னா பணம் கொடுக்கல் வாங்கல்ல உங்களை யாராவது ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகளுமே இருக்குது. அதனால் பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். என்ன இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம்ங்கிறது நல்லபடியாக இருக்குதுங்க. இரு மாபெரும் இயற்கை சுபர்கள் குரு மற்றும் சுக்கிரன் சஞ்சரிக்கிறது நல்ல விஷயமா பார்க்கப்படுது. குழந்தைகள் வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. குழந்தைகள் படிப்பிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளுக்கு இதுவரையுமே வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த காலம் கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. 5ஆம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டஸ்தானத்தையுமே குறிக்குங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலுமே அதிர்ஷ்டத்தால் நீங்கள் அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். சரி, இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் கோச்சாரத்திலையுமே இல்லை சுய ஜாதகத்திலையுமே சனி செவ்வாய் இரு பாவ கிரகங்கள் தொடர்பு இருந்தாலுமே நாம் வழிபட வேண்டிய இரு காவல் தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால பைரவர் மற்றும் கருப்பணசாமி தாங்க. கால பைரவரை நீங்கள் என்னைக்கெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்கள் வழிபடலாம். மேலும் தேய்பிறை அஷ்டமி அன்றும் நீங்கள் காலபைரவருக்கு வழிபடலாங்க. அது சிறந்த நாளாக பார்க்கப்படுது தேய்பிறை அஷ்டமிங்கிறது. அந்த நாள் அன்று நீங்கள் சிவன் கோயிலுக்கு போய் கால பைரவருக்கு நீங்கள் 4 தீபம் கொண்ட விளக்கு வைத்து மிளகு சேர்த்த உளுந்தவடை நீங்கள் வைக்கலாம். மேலும் தயிர் சாதம் கூட நீங்கள் வைக்கலாம்ங்க. இதையெல்லாம் பிரசாதமாக வைத்து கால பைரவரை நீங்கள் வழிபட்டு வர இந்த பிரச்சனைகளில் இருந்து முழு தீர்வுகளை நீங்கள் காணலாம். மேலும் கருப்பணசாமியையும் வழிபடலாம். கருப்பணசாமியை நீங்கள் சனிக்கிழமை தோறும் வழிபடலாங்க. இரவு நேரத்தில் கருப்பணசாமிக்கு பூவோ மாலையோ நீங்கள் வாங்கி கொடுத்து கருப்பணசாமியை வழிபட்டு வர இந்த பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் முழு தீர்வுகளை இந்த இரு காவல் தெய்வமும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் முழுமையாக வெளிவர்றதுக்கு இந்த இரு காவல் தெய்வமும் உங்களுக்கு துணையாக இருப்பாங்கங்க. எனவே அனைவரும் அனைத்து செல்வமும் வளமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஜோதிட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.